அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனலில் வேல் இருக்க பயமேன் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாரந்தோறும் நம்ம பூஜை செய்கிறோம். நம்முடைய பூஜை அறையில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் சரியாக செய்யாமல் இருப்பீங்க. அது என்னன்னு தெரிஞ்சு சரியாக நீங்கள் செய்தாலே போதுங்க, உங்களுடைய பூஜையை முழு பலனை நீங்கள் பெற முடியும். இதை பற்றிய தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, காலம் எவ்வளோ முன்னேறி வந்தாலுமே கூட நம்ம ஆண் பெண் என இருவருமே பணம் சம்பாதிக்காகத்தான் வேலைக்கு போயிட்டு வரோம். நமது பெற்றோர்கள் பின்பற்றி வந்த சில ஆன்மீக விஷயங்களையும் வீட்டை பராமரிக்கும் விஷயங்களையும் நாமும் இன்று வரையுமே சரியாக தான் பின்பற்றி வரோம். ஆனால் நம்மை விடவுமே பெரிய சக்தி ஒன்று இருக்குதுன்னு நம்பிக்கையோடு தான் நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறோங்க. அவ்வாறு பார்த்திங்கன்னா இந்த நம்பிக்கை தாங்க காரணமாகத்தான் வாரந்தோறும் பார்த்தோம்னா நாம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை வீட்டில் பூஜை செய்வதை வழக்கமாக வச்சுருக்கோங்க. இப்படிப்பட்ட இறைவனை வணங்குவதற்குன்னு ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்திங்கன்னா தனியாக பூஜை அறையை வச்சுருப்போம். இந்த பூஜை அறையில் எவ்வாற்றை எப்படி கையாள வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் கண்ணாடி வைத்திருப்பீங்க. இந்த கண்ணாடியை வந்து நீங்கள் வடக்கு திசை நோக்கி வர வைப்பது மிகவும் சிறப்புங்க. அருகில் ஒரு சிறிய கிண்ணத்தில் சில்லறை காசுகளை போட்டு வைத்து அந்த காசுகளுடைய பிம்பம் பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் விழுமாறு வச்சுக்கோங்க. நம்முடைய வீட்டில் பூஜை அறைக்கு ஏற்றப்படக்கூடிய காமாட்சி விளக்கில் பார்த்தீங்கன்னா அடியில் தட்டு வைப்பது வச்சுருப்போங்க. இந்த தட்டில் பார்த்தீங்கன்னா பச்சை அரிசியில் மஞ்சள் கலந்து விட்டு அதனுடன் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து வைங்க. அதன் மீது வாசனை மலர்கள் தூவியும் அதன் பிறகுதான் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கை மேலே வைத்து தீபம் ஏற்றி வணங்குவது தான் பூஜைக்கான பலன்களை உங்களுக்கு பன்மடங்கு திரும்பி கொடுப்பதாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்போதுமே எதிர்மறை சக்திகள் நிலவு கொண்டிருப்பது இல்லைன்னா பிரச்சனையாகவே இருப்பதாக நீங்கள் நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தீபம் ஏற்றுவதை பழக்கமாக வச்சுக்கோங்க. காமாட்சி அம்மன் விளக்கிற்கு அடியில் வைக்கும் தட்டின் மீது சிறிதளவு தண்ணீர் ஊற்றி கொண்டு அதில் ஒரு சிட்டிகை மஞ்சளும் ஒரு சிட்டிகை குங்குமமும் 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்து வைங்க. பிறகு பார்த்தீங்கன்னா வாசனை மலர்களை தூவி விடுங்க. அதன் பிறகுதான் தட்டின் மீது காமாட்சி அம்மன் விளக்கினை வைத்து தீபம் ஏற்றணுங்க. நீங்கள் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி விடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நடக்க இருக்கக்கூடிய சுப காரியங்களை தடைப்பட்டு கொண்டே இருந்துச்சுன்னா ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை போட்டுக்கோங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா அதில் எருக்கம்பூவை சேர்த்துக்கோங்க. இவ்வாறு எருக்கம்பூ சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஓம் கணபதியே நமக என்ற சொல்லிக்கொண்டே அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே சேர்க்கணுங்க.
கண்ணாடி டம்ளரை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் தடையில்லாமல் உங்கள் வீட்டில் நடைபெறுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய மஞ்சள் துணியை சிறிதளவில் பச்சை கற்பூரமோ ஒரே ஸ்பூன் கடுகு சேர்த்து நன்றாக முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த முடிச்சை நீங்கள் உங்கள் வீட்டில் நிலை வாசப்படியில் கட்டிடுங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு உள்ளே வரக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்திகள் இருந்தாலும் வெளியே ஓடிவிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா அறைகளுக்கு விடவுமே பூஜை அறை பார்த்தீங்கன்னா தெய்வீகமான கமலக்கூடிய இடமாக இருக்குதுங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வந்து வாசம் செய்கிறா. அந்த பூஜை அறையை எப்படி நாம் பராமரிப்பதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு நீங்கள் வைக்கும் பொட்டு மஞ்சளோ குழைத்து வைக்காம சந்தனம் குழைத்து வைத்தீங்கன்னா நீண்ட நாள் வரையுமே அழியாமல் உதிராமலும் இருக்குங்க. சந்தனத்தை சிறிதளவு பன்னீர் ஊற்றியும் ஜவ்வாது இல்லைன்னா தசங்கம் பவுடர் கலந்து உபயோகித்தீங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்குங்க. வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் எப்போதுமே நல்லெண்ணெயாக இருப்பது நல்லதுங்க. நல்லெண்ணெயுடன் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது இல்லைன்னா தசங்க பவுடர் கலந்து வைத்து கொண்டீங்கன்னா ஒவ்வொரு முறை நீங்கள் விளக்கேற்றும் போதுமே தெய்வீக மனம் வீசி நம்மை பரவசத்தில் ஆழ்த்துங்க. தசங்கம் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் இல்லைன்னா பூஜை அறைகளை பொருட்கள் விற்கும் கடைகளை நீங்கள் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. பூஜை அறைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளையும் குங்குமத்தையும் பிளாஸ்டிக் டப்பாக்களை போட்டு வச்சிங்கன்னா அடைத்து வைப்பதை விடவே பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டில்களை போட்டு வைத்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு கட்டி படாமல் நீங்கள் பயன்படுத்தலாங்க. அது மட்டும் இல்லைங்க, பூச்சி புழுக்கள் வராமல் வாங்கிய பொழுது எப்படி இருந்துச்சோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்து கொண்டீங்கன்னா நீண்ட காலம் நீடித்து உழைக்குங்க. இந்த நாட்களில் உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் கோலம் போட நீங்கள் கோலமாவு பயன்படுத்துவதை தவிர்த்து அரிசி மாவை கரைத்து அதில் கோலம் போட்டால் நீங்கள் நீண்ட நேரம் கலையாமல் பார்ப்பதற்கு மிகவுமே அழகாக இருக்குங்க. பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தனித்தனியாக வைத்துக்கொள்வதை விட பார்த்தீங்கன்னா ஒரு எளிய முறை பார்த்தீங்கன்னா மசாலா டப்பை புதிதாக வாங்கிக்கோங்க. அதில் ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு பொருட்களை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. குங்குமம், மஞ்சள், சந்தனம், கற்பூரம், திரி, பத்திப்பட்டி என நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பொருட்களை அழகாக அடுக்கி வச்சுக்கலாங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை நீங்கள் சாம்பிராணி போட்டு வீடு முழுவது காமித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குங்க. அப்படி சாம்பிராணி போடும்போது நீங்கள் சாம்பிராணியுடன் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெட்டி வேரோ தசங்க பவுடரை கலந்து வைத்து கொள்ளுங்க. இதை கொண்டு சாம்பிராணி புகை போட்டிங்கன்னா நல்ல மனமுடன் இருக்குங்க. நம் சிந்தனை தெளிவாக இருக்குங்க. தீய வழிகளை நம் மனம் செல்லாமல் ஆன்மீக வழியில ஈடுபட துணை புரியுங்க. நீங்கள் சாமி படங்களை சுத்தம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா காட்டன் துணியில நீங்கள் பயன்படுத்தி ஹேண்ட் வாஷ் லிக்விடை கொஞ்சமாக ஊற்றி துடைத்தினா போதுங்க. நொடியில பளபளன்னு மாறிவிடுங்க. உங்களுடைய வேலையும் சுலபமாக முடிந்து விடுங்க.
பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா இருக்கும் பூஜை பொருட்களை சுத்தம் செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பச்சை எளிதாக நீங்கள் கொஞ்சமாக ஹேண்ட் வாஷ் இல்லைன்னா வாஷிங் லிக்விட் தேங்காய் நார் கொண்டு தேய்த்தன்னா சுலபமாக நீங்கி விடுங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் பளபளன்னு விளக்கு மாறிடுங்க. அதன் பின்னாடி நீங்கள் எப்போதும் போல சுத்தம் செய்துக்கலாம். வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரில் பச்சை கற்பூரமும் ஏலக்காய், கிராம்பு, 4-5 துளசி இலைகளை சேர்த்து வைத்தீங்கன்னா கோவில்களை கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தும் தயாராகி விடுங்க. பூஜை முடிந்ததுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் அனைவருக்குமே நீங்கள் தீர்த்தமாக கொடுக்க தீராத நோய் எல்லாம் தீர்ந்து விடுங்க. கற்பூரம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி போன்றவற்றை ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கற்பூர தட்டில் சிறிய அகல் விளக்கு ஒன்றை வைத்து ஏற்றிங்கன்னா கருப்பு படியாமல் சுத்தமாகவே இருக்குங்க. சாம்பிராணி கட்டிய தண்ணீரில் நினைத்து விட்டு பின்னர் கற்பூரத்தை வைத்து ஏற்ற நீண்ட நேரம் நின்று எரியுங்க. வாசனையும் அதிகமாக இருக்குங்க. அறையில இல்லைன்னா வீட்டில் தெய்வ படங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை நோக்கி வைக்கணுங்க. வணங்குபவர் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் வடக்கு திசையை பார்த்தவாறு தான் அமர்ந்து வணங்கணுங்க. வெற்றிலையில பார்த்தீங்கன்னா நுனியில் லட்சுமியுமே, மத்தியில் சரஸ்வதியும், காம்பில் மூதேவி வாசமும் இருப்பதாக சொல்லப்படுது. எனவே வெற்றிலை காம்பை நீங்கள் கிள்ளி விட்டு வெற்றிலையை கழுவிய பின்னாடி தான் பூஜைக்கு பயன்படுத்துங்க. வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா நுனி பக்கம் சுவாமிக்கு இடதுபுறம் வருமாறு வச்சுக்கணும். அப்போதுதான் வெற்றிலையுடைய காம்பு பகுதி பார்த்தீங்கன்னா சாமிக்கு வலதுபுறம் இருக்குங்க. சாமிக்கு படையலிடும் போது பார்த்தீங்கன்னா வாழை இலையை போட்டு தான் படைக்கிறோம். அப்படி வாழை இலை போடும்போது நீங்கள் வாழை மரத்திலிருந்து நறுக்கப்பட்ட பகுதி சுவாமி படத்திற்கு வலது பக்கம் வர வேணும். நீங்கள் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றும் பழக்கம் இருந்துச்சுன்னா அதற்கு முன்னாடியே தான தர்மம் செய்துவிடுங்க. விளக்கு ஏற்றிய பின்ன தான தர்மம் செய்யாதீங்க. பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை அறையில் வணங்கும் போது தலைமுடியை வாரி முடிந்து போட்டுக்கணும். தலையை விரித்து போட்டு இருந்தபடி லட்சுமி தேவியை தாங்க மாட்டாளாம். பூஜையை செய்யும்போது பார்த்தீங்கன்னா கடவுள் உருவங்களை பாதங்களும் முகத்தை பூக்களால் மறைத்து விடாதீங்க. முகமும் பாதமும் திறந்த நிலையில இருக்கணுங்க. செல்வத்திற்குரிய தெய்வங்களாக இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி, லட்சுமி, குபேரன் ஆகியோர் படங்களை வீட்டினுடைய வெளிப்புறம் பார்த்து இருக்குமாறு மாட்டாதீங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வீட்டில் தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வச்சுக்கணும். வணங்குவோர் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் வடக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து வணங்குங்க. தெற்கு திசை தெய்வ படங்களை வைக்கக்கூடாதுங்க. கிழக்கு பக்கம்தான் முடியலைன்னா தெற்கு பக்கத்தை தவிர பிற திசைகளை நீங்கள் பார்த்து படங்களை வைத்து பூஜை அறையில் வழிபடலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா அதிக படங்களை இல்லை தெய்வ சிலைகளை வைக்காதீங்க. அவற்றை நெருக்கமாகவும் வைக்காதீங்க. ஒவ்வொரு தெய்வ சிலைக்கும் பார்த்தீங்கன்னா இடையில போதிய இடம் விட்டு தான் வைக்கணும். நெய்வேத்தியம் செய்த தேங்காயை சமையலில் சேர்த்து அந்த உணவை மறுபடியுமே நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியமாக செய்யாதீங்க. அன்னம் முதலியவற்றை எவர் சில்வர் பாத்திரங்களை நேரடியாக வைத்து தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் செய்யக்கூடாதுங்க. பாத்திரத்தில் இலை வைத்து அதில் உணவை வைத்து நீங்கள் நெய்வேத்தியமாக செய்யலாங்க. திங்கக்கிழமைகளில் பஞ்சர் செய்யப்பட்ட விளக்கு திரியை கையில் தொடாதீங்க. தனது வீட்டில் கோலம் போடாமல் விளக்கேற்றாமலும் ஆலயங்களுக்கு செல்லாதீங்க. எரியும் விளக்கில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் இல்லைன்னா நெய்யை கையால் தொடுவது, அதற்கு பிறகு அதை தன் தலையில் தடவிக்கொள்வதோ கூடாதுங்க. சாமி படங்களை பார்த்தீங்கன்னா உலர்ந்த பூக்களை விட்டு வைக்காதீங்க. விஷ்ணுவை வணங்கி வீடு திரும்பும்போது பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவியுமே நம்முடன் நம் வீட்டுக்கு வருவாங்களாம். ஆகவே விஷ்ணு கோவிலிருந்து வீடு திரும்பும்போது அங்கே உட்காரக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.